நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vaisya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், மாந்திரீகம், குறி சொல்லுதல், பேய் ஓட்டுதல் என இதுபோன்ற தொழில்களை செய்யக்கூடிய அன்பர்கள் தங்களுக்கு உதவும் வகையில் ஏதாவது காணொளி பதிவேற்றம் செய்ய முடியுமா என கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இன்றைய காணொளியானது பதிவேற்றம் செய்யப்படுகிறது. நமது mooligai vaisya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். மாந்திரீகம், குறி சொல்லுதல், பேய் ஓட்டுதல் ஆகிய வேலைகளை செய்யக்கூடிய ஒரே நபர் அல்லது தனித்தனி நபர்களுக்கு உதவக்கூடியது இரத்தினமணி என்கின்ற ரகசிய மூலிகை. இந்த இரத்தினமணி என்கின்ற மூலிகையை பற்றி தெரிந்த நபர்களாக இருந்தால் இதனை தை அமாவாசையில் காப்பு கட்டி படையலிட்டு மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் கூறி கருங்கோழி, எலுமிச்சை, பூசணிக்காய், குமட்டிக்காய் இவற்றை பலியாக கொடுத்துவிட்டு இந்த மூலிகையை ஆணிவேர் அறாமல் எடுத்து வர வேண்டும். எடுத்து வந்த பிறகு இந்த மூலிகையின் வேர்ப்பகுதியை மட்டும் நன்றாக நறுக்கி, இந்த மூலிகையின் வேர்ப்பகுதியை மட்டும் நகம் அல்லது இரும்பு படாமல் நறுக்கி எடுத்து சுத்தமான பன்னீர், பசும்பால், மஞ்சள் கலந்த தண்ணீர், பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு கலந்த தண்ணீர் இவற்றில் நன்றாக சுத்தம் செய்து பின்னர் இந்த வேரினை மஞ்சள் குங்குமம் வைத்து உங்களுடைய குலதெய்வ மூல மந்திரத்தை 1008 முறை சொல்லி மஞ்சள் நூலால் கட்டி வெள்ளி தாயத்தில் அடைத்து கழுத்து அல்லது புஜத்தில் கட்டிக்கொண்டு நீங்கள் மாந்திரீக வேலைகளை செய்யலாம். செய்யக்கூடிய அனைத்து வேலைகளும் உங்களுக்கு நல்ல முறையில் நடந்து வேண்டிய வேண்டுதல்கள் உடனடியாக கிடைக்கப்பெறுவதை காண முடியும். அடுத்ததாக குறி சொல்லக்கூடிய நபர்களுக்கு தெய்வம் நல்ல வாக்குகளை சொல்வதை நீங்களே பார்க்க முடியும். பேய் ஓட்டக்கூடிய நபர்கள் எவ்வளவு பெரிய விடாப்பிடியாக இருக்கக்கூடிய பேயாக இருந்தாலும் இந்த தாயத்தினை பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு அவை கட்டுப்பட்டு நீங்கள் சொல்லக்கூடிய செயல்களை கேட்டு ஓடிவிடும். இந்த மூலிகை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் நபர்கள் நமது காணொலியில் வந்துள்ள முறைப்படி அந்த மூலிகையை எடுத்து பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த தாயத்து தேவைப்படும் நபர்கள் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vaisya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.